سبحان الله العظيم.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித கஅபத்துல்லாஹை பார்த்துவிட்டு கண்ணீர் மல்கியபடி இருக்கும் இந்த முதியவருடைய அனுபவத்தை கேட்டு பாருங்கள். தான் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் தனது சிறுவயது கனவு அல்லாஹ்வின் வீடான புனித கஅபத்துல்லாஹை தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசித்து விட வேண்டும் என்று சிறுவயது முதல் எத்தனையோ தடவைகள் முயற்சி செய்திருந்தாலும் அது அவருக்கு கிடைக்கவில்லை. இவ்வாறே வாழ்ந்து கொண்டிருந்த இவர் தனது வயது மேலும் மேலும் கூடிச் செல்கிறது, ஆனால் இந்த பாக்கியம் கிடைக்கவில்லை என்று பொறுத்திருந்த இவர் இறுதியாக தான் வசித்து வந்த அந்த வீட்டை விட்டுவிட்டு அல்லாஹுடைய இந்த மாளிகையை தனது கண்களால் கண்டவுடன் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தில் இருக்கிறார்.
سبحان الله العظيم.
ஆனாலும் இஸ்லாம் ஒவ்வொரு மனிதரையும் அங்கு வர வேண்டும் என்று வற்புறுத்தவில்லை. யாருக்கு தேக ஆரோக்கியம் வசதி இருக்கிறதோ அவர்களை மாத்திரம் ஊக்குவிக்கிறது. அதை பார்த்து விட வேண்டும் எனது வாழ்வில் ஒரு முறையாவது என்ற ஆசைக்காக பல மனிதர்கள் அங்கு சென்று தரிசித்து விட்டு வருகிறார்கள். சுபஹானல்லாஹ்.